அந்த குழந்தையை உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியால் நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய் உன்னை தாங்கும் தம்பமாக நான் இருப்பேன் உனக்காக நான் இருக்கிறேன் என்னை வணங்குவதற்கு முன்பாகவும் சரி அதற்குப் பின்பும் சரி என் நீரை நீ என்றும் இந்த சாயின் பிள்ளையால் வாழ்வாய் என் படிப்பூரில் அருளும் ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு உன் தண்ணீரே குடை தண்ணீர் கூடாது இது உன்னை உன் நிச்சய வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ்வாய் நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று பெயரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியுடன் மனநிறைவான வாழ்க்கையை வாழ்க்கையில் வாழப் போகிறாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் காத்த அரவணைப்பேன் நீ எடுக்கும் முடிவுதான் நீ யார் என்பதை அதுவே உன் வாழ்க்கையையும் தீர்மானிக்கும் மனம் திருப்தியை அடையவில்லை என்றால் உன்னால் வெற்றி பெற முடியாது முதலில் நான் நன்றாக இருக்கிறேன் என்று உனக்கும் தும் அப்பொழுதுதான் நீ செய்யும் செயல்களில் உன்னால் கவனம் செலுத்த முடியும் உனக்கு இப்பொழுது இருக்கும் மன குழப்பத்திலிருந்து வெளியே வா எச்செயிலும் முன் கவனம் செலுத்தும் போது மட்டுமே அதிலுள்ள நிறை குறையில் புரிந்து கொள்ள முடியும் உன் எண்ணங்களைப் பொருத்தி இந்த உலகத்தின் மீதான உன் பார்வை இருக்கும் உனக்கு நான் ஏதாவது ஒரு வழியில்

பழிச்சென்று உன் மூலையில் உடைக்கின்ற மாதிரி உதவி செய்வேன் உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம் என் உண்மையான தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே இந்த செய்தியை கேட்டதும் என்னை நினைத்து மனத

நீ நீ உன் பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திக்கான வழிகளை மேல் செய்கிறேன் யாரை போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன் எனக்கு பிரியமானவர்கள் உனக்கு ஆசை கூறுவார்கள் அந்த ஆசையை வழங்குவது நானே என்று அறிந்து கொள் சோதனை காலத்தில் உன்னோடு யாரேனும் பயணித்தால் அது நானே வீட்டில் இருக்கும் சந்தோஷம்தான் பெரியது அந்த சந்தோஷத்தின் அடிப்படையில்தான் உன் கஷ்டம் நீங்குவதன் வேகமும் இருக்கிறது சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத் தருகிறது சிலரின் வாழ்க்கை இந்த உலகத்தில் எப்படி வாழக்கூடாது என்று கற்றுத் தருகிறது கோபங்களை குறைப்பும் சந்தோஷங்களை அதிகரிப்பும் மகிழ்ச்சியை தொலைக்காமல் நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்ளுங்கள் பேசி வாழ்க்கை அல்ல அன்போடு உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை நம் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் மனதுடன் நாம் வேலை செய்தால் போதும் வெற்றி திட்டும் சந்தோஷம் தானாக வரும் அடுத்தவர்களை காயப்படுத்தும் முன் நீ அந்த கஷ்டத்தை அனுபவித்த போது ஏற்பட்ட மனக்காயலையை நினைத்துப் பார் வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் பெண்களால் உன்னை சிலிர்க்க வைக்க போகிறது உன் வேண்டுகளில் வீடு போகவில்லை அதற்கு பதிலாக கூடிய விரைவு உன்னை வந்து சேரும் அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு யாரிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருக்க பழைய கொள் கோபத்தை தவிர்த்து விடு கோபம் தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் நிதானமாக முடிவெடுத்து செயல்படு எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது எவரையும் எழுந்துவிட மாட்டேன் எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதிலிருந்து நீயாக விலகி நினைக்காது தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாது அனைத்தும் நான் அறிவேன் உன்னை கண்காணித்து வருகிறேன் உன் தேவையை பூர்த்தி செய்வேன் மகளே மனம் தளராது வெள்ளிப்புடன் இருந்து வா என் மீது நீ கொண்ட நம்பிக்கை வீண் போகாது இந்த உலகில் அனைத்திலும் நான் இருக்கிறேன் நானே அனைத்துமாய் இருக்கிறேன் படைத்தல் காத்தல் அழித்தல் முத்தொழிலையும் நானே செய்கிறேன் உனக்கு தயக்கம் வேண்டாம் நீ எங்கு அழைத்தாலும் நான் வருவேன் என்றும் என் துணை உனக்கு உண்டு நீ ஜெயிக்க போகிறாய் உலகின் வாழ்க்கையில் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உங்கள் நிச்சயம் வெற்றி என்று தீபத்தை ஏற்றுவேன் உலகத்தில் என்ன மாறினாலும் நகர்ந்தாலும் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் கவலை கொள்ளாதே இந்நிலை கூடிய விரைவு மாறும் நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை அழகையே நடக்கும் அனைவரும் வீக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய் காத்திரு எப்போதும் உன்னை நான் கைவிட மாட்டேன் உனது கண்கள் திறந்து பார்க்கும்போது உனக்கு முன் நான் அமர்ந்திருப்பதை காண்பாய் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இது உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் நீ செல்வ வளங்களையும் பெற்று சிறு சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் நல்லதையே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்று என் செல்ல பிள்ளை